ஹை ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம லக்ஷ்மி பிரியாவோட பர்த்டே ஸ்பெஷல் வீடியோஸ் தான் அடுத்தடுத்து. எஸ், என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம லக்ஷ்மி பிரியாவோட பிரதர் உங்கள் எல்லாருக்குமே தெரியும், ஒரு சில ஃபோட்டோஸ்லாம் வந்து போஸ்ட் பண்ணியிருப்பாங்க, பார்த்துருப்பீங்க. அவங்களோட அந்த சின்ன வயசு ஃபோட்டோஸ்லாம் இருக்கு இல்லையா, அக்கா தம்பியா அவங்க எடுத்த ஃபோட்டோஸ் எல்லாம் அதெல்லாம் கொலைட் பண்ணி நம்ம லக்ஷ்மி பிரியாவோட பர்த்டே ஸ்பெஷலாக அவங்க பிரதர் வந்து விஷ் பண்ணியிருக்காரு. Happy birthday to mom two point zero அப்படின்னு சொல்லி ஒரு ஹார்ட்டுன்னு போட்டு, I I love you even though I don't I don't say it enough அப்படின்னு சொல்லி லக்ஷ்மி பிரியாவை டேக் பண்ணியிருக்காரு. மாம் டூ பாயிண்ட் ஜீரோ அப்படிங்கிற அந்த ஒரு வேர்ட் இருக்கு இல்லையா, அதுலேயே தெரிஞ்சிருக்கும் காவேரி அவங்க தம்பிக்கு வந்து எந்த ஒரு ஸ்தானத்தில் இருக்காங்க அப்படின்னு சொல்லி. எஸ், ஒரு அம்மா ஸ்தானத்தில் இருக்காங்க. மாமோட ரெண்டாவது வேர்ஷன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. உண்மையாக அவ்வளோ ஒரு அன்பை கொடுத்தாங்கன்னா அப்படியே கொடுத்துருவேன் அப்படின்னு சொல்லி அசாரோட இன்டர்வியூவில் வந்து சொல்லுவாங்க பாருங்கள். ஆனால் திரும்ப எனக்கு கிடைக்குமானா அது பெரிய ஒரு கொஸ்டின் மார்க் தான், எனக்கு கிடைக்காது அது அப்படிங்கிற மாதிரி அவங்க ஜென்ரலான ஒரு விஷயமா அது சொன்னாங்க. அன்பை கொடுக்கறதுனா அப்படியே அள்ளி கொடுத்துருவேன் அப்படின்ற மாதிரி, அந்த அளவுக்கு நம்பிக்கை வைப்பேன் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப அழகான ஒரு பாண்டிங், அம்மா மகனோட அந்த பாண்டிங் வந்து நம்ம லக்ஷ்மி பிரியாவுக்கும் அவங்க பிரதருக்கும் இருக்கிறது அப்படிங்கிறது அவரோட அந்த விஷஸ்லேயே வந்து நல்லாவே தெரியுது. ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது இந்த பிக்ஸு கொலெக்ட் பண்ணி அந்த மெசேஜ் எல்லாமே பார்க்கும்போது. கண்டிப்பாக ஒரு அம்மாவாக தம்பிக்கு இருந்துகிட்ருக்காங்க அப்படின்ட்டு. நம்ம நர்மதா கூடவே எந்த அளவுக்கு ஒரு பாண்டிங் இருக்கும்னு உங்களுக்கு தெரியும். சின்சான் ஏமாவாரி அப்படின்னு சொல்லி அவங்களுக்குள்ளே கூப்பிட்டுக்கிட்டாலும் ஒரு அம்மா மாதிரி கேர் எடுத்து அன்பு காமிக்கிறது, அவ்வளோ ஒரு ப்ரொடெக்டிவாக இருப்பாங்க நம்ம காவேரி. ஷூட்டிங் ஸ்பாட்லேயும் சரி, ஆன் ஸ்க்ரீன் ஆஃப் ஸ்க்ரீன் ரெண்டுத்துலேயுமே. அந்த வகையில் பிரதர் வந்து ரொம்பவே லக்கியஸ்ட் பர்சன் அப்படின்னு தான் சொல்லணும். வாழ்த்துக்கள் லக்ஷ்மி.